Hi friends, ice cream box வச்சு ஜுவல்லரி பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐஸ்கிரீம் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பி செவன் தௌசண்ட் க்ளூ வச்சுட்டு அந்த த்ரெட்டை வச்சு நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க, கேப் இல்லாமல். கீழே ஃபுல்லாக சுற்றி முடிச்சதுக்கப்புறம் நல்லா க்ளூ போட்டு ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் நேரம் காய விடுங்க. கேப்லேயும் அதே மாதிரி க்ளூ போட்டு நல்லா ஓவல் ஷேப்பில் ஒட்டிக்கோங்க. அது நல்லா காய விடுங்க. காய விட்டதுக்கப்புறம் லேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஜாக்கெட்டுக்கு வச்சு தைச்ச லேஸ், அதை எடுத்து கீழேயும் மேலேயும் இப்படி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் உள்ளன் த்ரெட் எடுத்து ஒரு டுவெல் பீஸ் வர மாதிரி நல்லா அதே சேம் சைஸுக்கு எடுத்து கட் பண்ணிவிட்டு ஜடை பின்னுற மாதிரி பின்னிக்கோங்க. பின்னிட்டு நாட் போட்டு கட்டி வச்சுருங்க. அதுக்கு க்ளூ ஒட்டிட்டு நடுவில் இது மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா ரோஸ் மாதிரி வந்துடும், அழகாக இருக்கும் பார்க்க. இதுக்கு நடுவில் கீழேயும் மேலேயும் க்ளூ போட்டு ஒட்டி விடுங்க. நடுவில் ஒரு பீட்ஸ் வச்சுருங்க. அழகான ஜுவல்லரி பாக்ஸ் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.